இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதத்தில் கிரகங்களுடைய பயிற்சிகள், கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலியமாக தான் சொல்லப்படும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். இது ஜோதிடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதம் நமக்கு என்ன மாதிரி இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுனால மாத ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். இப்போல்லாம் மாத ராசி பலனை தெரிஞ்சு தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே முடிவெடுத்து சில விஷயங்கள் செய்கிறீங்க. ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து இப்போ மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப அக்டோபர் மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த அக்டோபர் மாதம் ஐந்து விதமான கிரக பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. இந்த ஐந்து வித கிரக பயிற்சிகள் காரணமாக உங்கள் ராசியை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருக்குமே அடியோடு தலையெழுத்து மாறப்போகுது. அது அதிர்ஷ்ட தலையெழுத்தாக மாறுமா இல்லை ஆபத்து தலையெழுத்தாக மாறுமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றுறாங்க. அதாவது ஐந்து கிரகங்களுடைய பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு இந்த மாதத்தில். இதனால் சில ராசிக்காரங்க நல்ல அதிர்ஷ்டத்தை பெற போகிறீங்க, சில ராசிக்காரங்க கவனமாகவும் இருக்கணும். ஸோ உங்கள் ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை பெறுவீங்களா இல்லை கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
ஆக்சுவலி பல கிரகங்கள் பயிற்சி அடைய இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா நவபஞ்சம், மாவல்யம், ருச்சகம் போன்ற ராஜயோகங்கள் இந்த மாதத்தில் உருவாக இருக்கு. அதனாலேயே இந்த மாதம் வந்து ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மிக முக்கியமான மாதமாக குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் அப்படி என்ன கிரக பயிற்சிகள் உருவாக இருக்குது அப்படிங்கிற கதையை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் புதன் இரண்டு முறை பயிற்சி அடைய இருக்கிறாரு. அக்டோபர் மூணாம் தேதி புதன் துலாம் ராசிலையும் இருபத்தி நாலாம் தேதி விருகர ராசிலையும் சஞ்சரிப்பார். ஸோ ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி இதுதான், புதன் பயிற்சி தான். ரெண்டாவது பயிற்சி அக்டோபர் ஒன்பதில் சுக்கிரன் இருக்கிறார்ல, அவர் வந்து சிம்ம ராசிலிருந்து விலகி கன்னி ராசிக்குள்ளே நுழைய இருக்கிறாரு. அப்புறம் மூணாவது வந்து சூரிய பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து விலகி அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசியில் பிரவேசித்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் வரைக்கும் துலா ராசியில் சஞ்சரித்து அதன் பின்னர் விருச்சக ராசிக்கு மாற இருக்கிறாரு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, செவ்வாய் விருச்சக ராசியில் பிரவேசிக்கும் போது ருச்சக ராஜயோகத்தை உருவாக்க போகிறாரு. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவருமே இணைந்து சமசப்தம ராஜயோகத்தை உருவாக்க இருக்கிறாங்க. கூடுதலாக சனி பகவான் வந்து மீன ராசியில் நட்சத்திரத்தில் வந்து வகர நிலையில் இருக்கிறாரு. அதாவது கூடுதலாக சனி பகவான் மீன ராசி நட்சத்திரத்திலாம் வகர நிலையில் இருக்கிறாரு. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாற்றங்களோட அடிப்படையில் தான் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு என்ன நன்மைகள் அனுபவிக்க போகிறீங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன நன்மைகளை அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத பலன்கள் முழுமையாக இப்போ ஷேர் பண்ண போகிறேன். முழுமையாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ மிதுனம் ராசிக்காரங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு இந்த டைம் வந்து பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதாவது சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ என்ன மாதிரி சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஜெயமாகும். இது வரைக்கும் நீங்கள் சில காரியங்கள் செய்யும்போது அதில் நிறைய தடைகள்லாம் வந்திருக்கும். அதனால் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி வெறுமையாக இருந்திருக்கும். அந்த வெறுமெல்லாம் இப்போ மாறப்போகுது. அதுக்குண்டான நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரமே உங்களுக்கு ராஜயோக நேரம் என்று சொல்லலாம். அதாவது ராஜயோகத்தை அனுபவிக்க போகிறீங்க, அதனால் ராஜயோக நேரம் என்று கூட சொல்லலாம். அதே போல் நீங்கள் முக்கியமான காரியங்கள்லாம் செய்கிறதா இருந்தால் தாராளமாக இந்த மாதம் வந்து முக்கியமான காரியங்கள்லாம் வந்து செய்யலாம். ஏன்னா அந்த காரியங்கள் செய்கிறதுக்கு எந்த தடையும் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். அதனால் முக்கியமான காரியங்கள்லாம் வந்து தாராளமாக வந்து நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையவே வந்து அதிர்ஷ்டமாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதத்தையே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம் என்பது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ அதை தொடர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலவையான பலன்களை தருவதாக இருக்கும். சில நேரங்களில் முடிவுகள் சராசரியை விட மோசமாக இருக்கும். மெயினாக சூரியனுடைய பயிற்சி இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. அந்த நேரம் உங்களுடைய நான்காவது வீட்டில் சூரியன் வருவார். ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன் உங்களுடைய இதை வந்து அதிகமாக்குவார். அதாவது சூரியனுடைய தன்மை அதிகமாகும். அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருப்பார். சூரிய கிரகம் இந்த டைம் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க முடியாமல் போகலாம். அதாவது ஏதாவது ஒரு காரியம் செய்யும்போது அதில் சாதகமான பலன் கொடுக்காம போகலாம். அப்புறம் செவ்வாய் பயிற்சி அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்குது. இது பலவீனமாக உங்களை கருதப்பட வைக்கும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செயல்படணும். ஏன்னா செவ்வாய் வந்து கரெக்டாக அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு இடத்துல வந்து இருப்பார். அதுவும் பர்டிகுலராக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய வந்து இனிமே தான் வந்து பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. ஆரோக்கிய தொந்தரவு இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்றது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் அந்த மாதிரி ஆரோக்கியத்துக்கு தீங்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதத்தை இந்த மாதிரி நான் சொன்ன தாள்களுக்கேற்ப நடந்து பயன்படுத்தி முன்னேறுங்க. வேறொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.